வணக்கம் மக்களே, இன்றைக்கி போலி பத்திரங்கள் உருவாவது எப்படி, அது டாபிக் பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு நிலத்தை பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும் விற்காம ரெண்டு பேருக்கோ இல்லை அதுக்கும் மேற்பட்டவங்களுக்கோ விற்கக்கூடிய விஷயங்கள் வந்து போலி பத்திரம். ஒரு நிலத்தோட உரிமையாளர் இந்த நிலத்தை விற்கிறதுக்கு இன்னொருத்தருக்கு பவர் கொடுப்பாங்க. அந்த பவர் கொடுத்த ஓனர் வந்து இறந்துட்டாங்கன்னா அதை மறைச்சிட்டு விற்கக்கூடியதும் போலி பத்திரத்தில் வரும். அதே போல் ஒரு நிலத்துக்கு நிறைய பேர் ஓனர் இருப்பாங்க, நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தருக்கு பவர் கொடுப்பாங்க. அந்த ஒரு அஞ்சு பேரில் ஒருத்தர் இறந்துருந்தா அந்த பவர் கேன்சல் ஆயிரும். அந்த இறந்த நபரை மறைச்சிட்டு பத்திரம் பண்ணுவாங்க, அது போலி பத்திரத்தில் வரும். பூர்வீக சொத்து ஒருத்தர் மட்டும் விற்கக்கூடியதோ, அதாவது ஒரு ரெண்டு மூணு பேர் பூர்வீக சொத்துக்கு உரிமையாளர்களாக இருப்பாங்க. அதை ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேரோ விற்றுட்டு ஒருத்தருக்கு தெரியாமல் விற்கக்கூடியதும் போலி பத்திரத்தில் உள்ளே வரும். கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கோம் ஒரு நிலத்து மேலே, அந்த நிலத்தை விற்றாலும் போலி பத்திரம் தான். ஏன்னா அந்த கேஸை நம்ம மறைச்சிட்டு நம்ம அந்த இடத்த விற்றுருவாங்க. இது நமக்கு ஃப்யூச்சரில் தான் தெரிய வரும், இது நம்ம இது மேலே கேஸ் இருக்குதுன்னு சொல்லி. இதுவும் போலி பத்திரம். வாரிசு சான்றிதழ் வாங்கும்போது ஒரு வாரிசுதாரரை நம்ம விட்டுட்டு அதன் மூலியமாக வந்த அந்த வாரிசு சான்றிதழை வச்சு பத்திரப்பதிவு பண்ணால் அது இதுவும் போலி பத்திரம் தான். ஒருத்தர் பேரில் பட்டா இருக்கும், நிலம் ஒருத்தர் பேரில் இருக்கும், அனுபவம் பண்ணுறது வேறு ஒருத்தராக இருக்கும். இந்த நிலத்தை காமிச்சு இன்னொரு ஒரு நிலத்தோடைய பத்திரத்தை வச்சு நமக்கு விற்றுருவாங்க. இந்த நிலத்தை நம்ம ஃப்யூச்சரில் விற்கும் போது அப்போது தான் நமக்கு தெரியும் இது இந்த நிலத்துக்கான பத்திரம் இல்லைங்கிறது. இதுவும் போலி சான்று போலி பத்திரங்களில் வரும்.
வணக்கம் மக்களே, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் பயனுள்ள வீடியோக்கள் வந்து போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதேனும் புது தகவல் வேணும்னா கமெண்ட்ஸில் போடுங்க, அதுக்கேற்ற போல் வீடியோ போடலாம். நன்றி மக்களே.